உடலிலோடும் குருதி போன்று வைத்திருந்தவர்கள். ஆனால் உங்களை போன்றவர்கள் அவ்வளவு இலகுவாக சொல்லிவிட்டு போகிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவர்களும் தேசிய தலைவர் அவர்களும் ஒன்று அன்று. இதை சொல்லுகின்ற நீங்கள் மேடையில் இருந்து அதை கீழிருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள் எவ்வளவு பெரும் சுயநலவாதிகள் என்பது எமக்கு இன்று புரிகிறது. இறுதி வரை நாங்கள் போராட வேண்டும். ஏதோ ஒரு வகையில் நாங்கள் போராடுவோம். எதற்கும் நாங்கள் சலித்தவர்கள் அல்ல. எங்கள் மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். ஒவ்வொரு ஒரு இடத்திற்குள்ளும் எப்படா எப்படியாவது அனுப்பிவிடுங்கள். அவ்வளவு இறுக்கமான தருணங்களில் கூட எங்கள் தேசிய தலைவர் நேர்த்தியாக இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களால் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் வாழ்ந்த ஒரு இராணுவ வல்லமை காற்று நின்ற, இராணுவ தத்துவத்தை காற்று நின்ற ஒரு மாபெரும் மனிதர்கள் எங்கள் தேசிய தலைவர் அவர்கள், எங்கள் தளபதிகள், போராளிகள், எங்கள் மக்கள். ஆனால் இலங்கையில் இருக்கின்ற சகோதர இனம் பால் சோறு பொங்கி வெடிகளை போட்டு கொண்டாடினார்கள். இங்கேதான் ஈழத்தமிழர்களும் இலங்கை சிங்கள மக்களும் வித்தியாசமானவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம். நீங்களும் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இதே உங்களுக்கு எவ்வளவு துணிவிருந்தால் இந்த மண்ணுக்காக சிந்திய உயிர்களும் உடல உடல்களும் அதே மண்ணில் நின்று கொண்டு வந்திருக்கும் ஜனாதிபதியை தேசிய தலைவரோடு ஒப்பிடுகிறீர்கள். இவரினுடைய தியாகம் என்ன, எங்களினுடைய தேசிய தலைவருடைய தியாகங்கள் என்ன? நீங்கள் உங்களுடைய வருங்காலத்திற்கு எதை சொல்லிக் கொடுக்கின்றீர்கள்? எங்கள் தேசிய தலைவர் என்பவர் புனிதமானவர். இவர்கள் அப்படி கிடையாது. இவர்கள் ஒட்டுண்ணி போன்று உங்களோடு உங்களின் தலைமுறையை, அடுத்த தலைமுறையை ஊடுருவி மேய்ந்து கொண்டிருக்கும் ஒட்டுண்ணிகள். இதை வடிவாக நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டு சிவரில் உங்களினுடைய அடுத்த தலைமுறை தமிழர் என்கின்ற உணர்வோடு வாழ்ந்தால் அது இன்று நாம் எடுக்கின்ற அரசியல் போராட்டத்தின் ஒரு முக்கியமான படி என்பதுதான் உண்மை. அப்படி அல்ல, இப்படியான வார்த்தைகளை சொல்லப் போகின்றோம் என்றால் நீங்கள் எங்கள் மண்ணின் விஷக்கிருமிகள் என்பதுதான் உண்மை. நாங்கள் எங்களுடைய பூமியை கோயிலாக, அதில் வருகின்ற காற்றுக்களை, நாங்கள் சுவாசிக்கின்ற காற்றுக்களை எங்கள் நண்பர்களினுடைய காற்றுக்களாக, அவர்களினுடைய மூச்சுக்களாக நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்தோம். ஒரு இடத்தில் எங்களுடைய மாவீரர்களுடைய கல்லறை இருக்கின்ற இடங்களில் நாங்கள் செல்லும் போதும் அதை நாங்கள் அவர்களின் மூச்சாகவே நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்தோம். எங்கள் தேசத்தில் நாங்கள் வாழ்கின்ற போது அவர்களின் மூச்சோடு நாங்கள் சுவாசிக்கின்றோமே, இந்த வாக்கியமாவது எமக்கு கிடைத்தது என்று நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் உங்களை போன்ற சில அழுக்கான மனிதர்கள்தான் இந்த மண்ணுக்காக மடிந்தவர்களையும் தங்கள் உயிரை தந்தவர்களையும் இப்படி இன்னொருவரோடு இன்னொருவரு ஒப்பிட்டு பேசுகின்ற உங்கள் நாவினை உண்மையில் ஒரு சக்தி இருந்தால் ஏதோ ஒரு வகையில் உங்கள் நாக்கு துண்டாடப்பட வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு அவ்வளவு வலி இருக்கிறது. எப்படி சொல்ல முடியும் இவர் தேசிய தலைவர் போன்றவர், அவர் தேசிய தலைவர் போன்றவர் என்று? அப்படி என்றால் உங்களுடைய அறிவு கூர்மை என்ன? அந்த இறுதி களமுனையின் வடிவம் என்ன?